ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பத்து நாட்களுக்குள் கருப்பாக இருக்கிற முகமும் சும்மா பள பளன்னு மின்னக்கூடிய ஒரு சூப்பரான face pack பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இது நம்ம இந்த face pack எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். தான் இது ஒன்றுமே இல்லை, பீட்ரூட்டை நான் துருவி எடுத்துருக்கிறேன். இந்த பீட்ரூட்டை துருவி எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட்டை பிழிஞ்சு நமக்கு சாறு எடுத்துக்கலாம். சாறு வந்து கிடைச்சாச்சு. இதில் நம்ம வீட்லேயே இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் இந்த ஃபேஸ் பேக் பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். இதனுடைய யூசேஜ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பவுடரை வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள பவுடர், அதாவது கார்ன் பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க, மக்காச்சோள பவுடர். இதையும் நான் ஒரு டீஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது எதுக்கு ஆட் பண்ணுறதுன்னா ஃபேஸ்க்கு நல்லா க்ளோவாக ஷைனிங் வந்து கொடுக்கும். கலந்துக்க போகிறோம். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணல. ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த face pack பவுடர், அப்புறம் கார்ன் பவுடர், பீட்ரூட் சாறு, இதை நம்ம முகத்தில் நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது வீக்லி த்ரீ டைம்ஸ் நம்ம அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது இந்த கருமை நிறமெல்லாம் மறைஞ்சு ரொம்ப நம்மளுடைய ஃபேஸ் வந்து சும்மா சூப்பராக பல பல பலன்னு அப்படியே ஒயிட் கலரில் மாறிட்டே வருங்க.
Super super. அம்மா என்ன பண்ற?
face pack ready ஆயிடுச்சு. இதை நல்லா நம்ம முகத்தில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இப்படி ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப் பண்ணணும்னா நல்லா இப்படி மசாஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஃபேஸ் வந்து அப்படியே க்ளோவாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு நாள் அப்ளை பண்ணிவிட்டு எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படின்னு சொல்லாதீங்க. ரெகுலராக, அதாவது ஒரு வாரத்துக்கு மூணு டைம் நாலு டைம் இதை டை டைம்ஸ் இதை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஃபோர் டைம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வரும்போது உங்களுடைய கருமை நிறமெல்லாம் மறைஞ்சி நீங்கள் சூப்பராக அப்படியே பல பல பலன்னு ஜொலிப்பீங்க. நானம்மா மகிழினி சொல்கிறேன், அம்மா நானம்மா இது ஒன்றும் ஆகாதுப்பா, முகம் அப்படியே பள பளன்னு வெள்ளையா மாறிடும். ஆ இது முகம் கருப்பா இருக்குல்ல, அதெல்லாம் மறைஞ்சி வெள்ளையா மாறக்கூடிய ஒரு மேஜிக்கு தரும்.
அது எடுத்து தேசினே
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை, அது நல்லா தான் இருக்கும்.
ஒண்ணு இல்லைங்க, வேற அண்ணா பாரு. ஐயோ.
பேரும் இப்போ நல்லா முகத்துக்கு அப்ளை பண்ணிட்டோம். நல்லா காஞ்சிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு எப்படி இருக்குன்றதை காட்டுறோம் பாருங்க.